வணக்கம். அதிகாரம் 41 கல்லாமை. குறள் எண் 410. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். விலங்குடுனா விலங்கிடமிருந்து, மக்கள் அனையர், மக்கள்னா யார்? மானுட விடம், மானுட வினம், மனிதர்கள். அணையர்னா வேறுபாட்டினை உடையர், அதாவது விலங்குகளிலிருந்து மனிதர்கள் வந்து வேறுபாட்டினை உடையவர் தான். ஏன்னா அது ஐந்தறிவு நம்ம ஆறறிவு படைக்கக்கூடிய ஒரு ஜீவன்களாக இருக்கும். அதை தான் வந்து சொல்கிறாங்க. சரி, அதே போன்று ஏதோ ஒப்புமை சொல்ல வர்றாங்க, அது என்னன்னு பார்ப்போம். இலங்கு நூல், அதாவது மேலான நூல்கள், இலங்குன்னா மேலான நூல்கள், கற்றாரோடு கற்றவரோடு, ஏனையவர் அப்படின்னா மற்றவர்கள் இது போன்றுதான் வேறுபட்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா இந்த குறள் வந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, விலங்கிடமிருந்து எப்படி மனிதர்களானவர்கள் வேறுபாட்டுடன் காணப்படுகிறாரோ அதுபோல மேலான மேலான நூல்களை யாரெல்லாம் கற்கிறாரோ அவர்களிடமிருந்து மற்றவர்கள் அப்படின்னா யாருன்னா அந்த கல்லாதவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து வேறுபட்டவர்களாகவே இருப்பார்கள். அதாவது அறிவுடையவர் கற்றவர்கள் அறிவுடையவராகவும் கல்லாதவர்கள் வந்து அறிவற்றவர்களாகவும் இருப்பார்கள்ன்றது தான் வந்து திருவள்ளுவர் அவங்க இந்த மாதிரியாக அழகாக அந்த குறள் மூலமாக ஒரு ஒப்புமையோடு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, விலங்குகளோடு வந்து கல்லாதவர்களையும் மக்கள் வந்து நல்ல மானுடர்கள் வந்து நல்ல விதமாக வந்து இருப்பாங்க. அதாவது விலங்குகளை விட மேம்பட்ட அறிவினை உடையவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி கற்றவர்கள் வந்து அப்படிப்பட்ட அறிவினை உடையார்கள் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக வந்து இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: விலங்கிடமிருந்து மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ அதுபோல மேலான நூல்கள் கற்றவரிடமிருந்து கல்லாதவர் வேறுபட்டவர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.